ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்து இருக்காங்க நாற்பத்தெட்டு ஹவர்ஸில் நாற்பத்தெட்டு ஹவர்ஸில் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஷார்ட்ஸ் வந்து போட்டதுனால ஷார்ட்ஸ் வந்து வைரலாக போயிடுச்சு. அதனால் முப்பத்தி மூணு மில்லியன், அதாவது மூணு கோடியே மூ மூணு முப்பது லட்சம் பேர் வந்து பார்த்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் வந்து மூணு மாதம் முன்னாடியே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்றாந்தேதி இப்போ தான் மறுபடியும் அப்ளை பண்ணணும். சரி, அது தெரியும், சும்மா எல்லா வீடியோ போட வேண்டாம்னு ஒவ்வொரு வீடியோ மட்டும்தான் ஒரு நாளைக்கு போடுறேன். எல்லாருக்குமே இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு சீரியல் வந்து போடுவேன். ஏன்னா மாதம் வந்து ஒரு தொண்ணூறு டாலர் எண்பது டாலர் வரணும் அப்படின்னு போடுவேன். இப்போ சும்மா தான் இருக்க வேண்டாம்னு சொல்ல போடுறேன். ஆனாலும் இப்போவே வந்து பார்த்தா நாற்பத்தொம்பதாயிரம் வந்திருக்கு. அப்போ வைரலாக போகும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரையும் வந்து போகும். அதுக்கப்புறம் நம்ம சேனலே அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ரீயூஸ்டு வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் போட்டது மொத்தம் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஷார்ட்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட எண்ணூறு. இப்போ எல்லாமே டிலீட் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாமே என்னோடய ஓன் தான். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் போட்ட ப்ரொமோ, அதுக்கப்புறம் ரீயூஸ்டு வந்து முன்னால் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ்னால் ஆஃப் ஆன்னு இருக்கும். அதனால் ஷார்ட்ஸுக்குள்ள வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போட்டுக்கலாம். அப்படி தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே ஆன் பண்ணி விட்டாங்க. அதுதான் வந்து பிரச்சனை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் மானிட்டைசேஷன் ஆஃப் பண்ணி தான் வந்து எல்லாமே வச்சுருந்தேன். திடீர்னு இப்படி தான் போ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து வைரலாக போயிருக்கு போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு சீரியல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வந்து ரெண்டு மூணு சீரியல் கூட வந்து வைரலாக இதுக்கு முன்னால் போயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் பண்ணிட்டோம் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ரீயூஸ்டு, அது போக அந்த வைரல் இது எல்லாமே அவ்வளோதான், சேனலே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏப்ரல் இருபத்தொன்னாந்தேதி தான் வந்து அப்ளை பண்ணணும். கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வைரல் ஷார்ட்ஸை வந்து நான் வந்து டெலிட் பண்ணியாச்சு. அதனால தான் பிரச்சனை. ஏன்னா மானிட்டைசனில் வந்து ஃபஸ்ட்டு அதிக வந்து நிறைய பேர் பார்த்த வீடியோ எதுன்னு பார்ப்பாங்க. அந்த ஷார்ட்ஸை வந்து ரீயூஸ்டு அப்படின்னா கண்டிப்பாக அதனால தான் பிரச்சனை. அதை வந்து நான் இப்போ டெலிட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எண்ணூறு ஷார்ட்ஸ் இருந்தது நாலு வருஷத்துக்கு முன்னால் போட்டது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் டெலிட் பண்ணணும். நீங்கள் வந்து மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக ரீயூஸ்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ இப்படி நீங்கள் டெலிட் பண்ணுங்கள். இப்போ நாலு வருஷமாக என் சேனல் மானிட்டைசேஷன் இருந்திருக்கு. நான் வந்து நினச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிச்சிருக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு அழிச்சா கூட என்ன ஆச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நாள் அழிச்சிருந்தா கூட ஒரு மாதத்துக்கு எனக்கு முந்நூறு இருக்கும். ரெண்டு மூணு மாதம் அழிச்சிருக்கலாம். நான் அழிக்கவே இல்லை, அதை கவனிக்கவே இல்லை. இப்போ கேன்சல் பண்ண பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு வருஷமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் இந்த வர மாதம் வந்து கண்டிப்பாக மானிட்டைசேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து தான் வந்து இருக்கேன். இந்த கண்டிப்பாக. ஏன்னா இப்போ மூணு மாதமாக வந்து கையில் நல்லா வந்து மாதம் பத்தாயிரரூவா பணம் வந்தது. இப்போ வந்து கையில் சுத்தமாக வந்து பைசா இல்லை. மூணு மாதமாக வர மாதம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கேன். பார்க்கலாம். நான் நம்பிக்கை தான் வந்து அப்படி வந்து தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதனால் நீங்கள் ஏதாவது ரீயூஸ்டு போட்டிருந்தீங்க, உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் உடனடியாக வந்து டெலிட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து அலட்சியமாக இருந்தால் அப்படி என்ன மாதிரி தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து இப்படி பண்ணிடுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கேன்சல் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப இப்போல்லாம் அப்படி தான் பார்க்குறாங்க. நாலு வருஷமாக மானிட்டைசேஷன் ஆன சேனல் இது ஆரம்பத்துலேருந்து இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படி ஆயிருக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப ரீல்ஸ்லாம் போட்டிருந்தா ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிடுங்க, எதுவுமே போடாங்க. ஆரம்பத்தில் டெய்லி நாலு அஞ்சு போட்டு தான் இவ்வளோ இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா எல்லாமே டெலிட் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து டெலிட் பண்ணால் கூட போதும். ஒரேடியாக வந்து பண்ண வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது பண்ணால் கூட ஒரு மாதம் எண்ணூறு வரும்போது கூட நான் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். நான் கவனிக்கவும் இல்லை. டெய்லி வீடியோ போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்படி ஆகிப்போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிட்டேன். ஒன்லி என்னோடய ரிவ்யூ மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். இந்த ரிவ்யூ கொடுக்குறாங்களா என்ன அப்படி தெரியல, பார்க்கலாம். இருபத்தொன்னாந்தேதி வந்தால் தான் வந்து தெரியும். இன்னும் இருபது நாள் தான் இருக்குது. அது வரையும் சும்மா இருக்க வேண்டாம் சொல்லி இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து நான் இப்போ வீடியோக்கெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து இப்போ வாட்ச் ஹவர்ஸ் நல்லாச்சு. அதுலேயும் அப்படி தான், அதுலேயும் அப்படி தான் ஆறு மாதம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டுன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோவா நான் வீடியோ போடுறதில்ல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வீடியோவே அதையும் டெலிட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்போ அங்கே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆயிரத்தி எண்ணூறு வந்துடுச்சு. புதுசாக வந்து நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலேயே எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருக்குது. மாதமே எனக்கு ஒரு ஐயாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரும் இந்த சேனலில். அதனால் வாட்ச் ஹவர்ஸ்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நான் வீடியோ போடணும் எனக்கு வந்து அவசியம் கிடையாது. அதனால தான் வீடியோ ஒரே ஒரு சீரியல் வந்து சும்மா வந்து நான் போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.